என்னடா?
விஜயபுரம் நாட்டு தளபதி எரிமலை வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமா, அவர் வெளிக்கு இருக்கிறார், வெளி இருக்கிறாருமா.
எங்க இருக்கிறாங்க? என்னடா சொல்ற? அப்படியா? நான் போய் பார்த்துட்டு வரட்டா? டேய் இங்க வாங்க.
ஓ,
அதுல யாரு தளபதி யாருன்னு தெரியலடா.
மீச வச்சுக்கிற அவர் தான் தளபதியார். ஆமா, அவன் காவல்கார பையன்.
ஆஹா, அது பக்கத்துல இருக்கிறான் எடுப்புடியா?
ஆமா, அவன் அவன் பாரு, தளபதி வாங்கிட்டு வாப்போ.
ஆ சரி சரி. தளபதி வணக்கம் தளபதி. தளபதி உட்காருங்க, உட்காருங்க தளபதி உட்காருங்க.
பார்த்தாடா என்ன பணிவு, என்ன மரியாதை.
இந்த மரியாதை. ஆமா,
அப்ப இல்லாத பொண்ணாச்சு, ஆம்பளை இல்லாத நாடாச்சு, போன மரியாதை கிடைக்குமா கிடைக்காதுன்னு சந்தேகமா வந்தேன். எவ்வளவு மரியாதை. இந்த மணி நல்லா இருக்கிறியா?
தளபதியாரே நல்லா இருக்கிறேனே.
உன்னுடைய வருகை மிக்க சந்தோஷம்.
அப்படியா?
ரொம்ப நாளாச்சு நாட்டுக்கு வந்து.
ஆமா.
நீ அஞ்சு வயசா இருக்கும்போது வந்தேன்.
அப்படியா?
அந்த குழந்தையில பாத்துறேன்.
டேய் யாரப்பா ஒருத்தனா அவங்க வீட்டுக்கு கொஞ்சம்
ஏய்
யார் வீட்டு குழந்தா?
மன்னர் வீட்டுக்கு வந்துடா, மறுபடியும் மாறுறா.
அதுதான் நல்லா அமுத்த குழந்தைல அம்மாத்த கொஞ்சம் சின்ன வயசுல ஒரு அஞ்சு வயசுல பார்த்தேன்.
ஆ அப்படி சொல்லு. ஆ
நல்லா பொசுக்கு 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 நாய்க்குட்டி மாரி இருந்துச்சு. அப்போ
டேய்,
நான் என்ன பண்ணுவேன், குழந்தைங்க சொல்லி பிஸ்கெட் வாங்கிட்டு வருவேன்.
ஆ அதைத்தான் நீ முன்னாடியே பாப்பா.
துணி இல்லாத விளையாடி இருக்கும். அப்படியே அந்த பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து என் மேலே ஏறிக்கும்.
எப்பா இப்பா
அப்போ எப்பா தாத்தா கொஞ்சம் பல்லா கொடுன்னு கேட்பேன், அப்படியே கிள்ளி கொடுக்கும்.
ஆ எப்பா இப்பா பாண்டு மம்பி எடுத்த அப்படி வாரி எடுத்து போடுவேன்.
அப்போ பல்லு கொடுமான்னு பாக்குறேன். பொசுக்கு பொசுக்கு அப்போ ஏச்சு இப்போ ஏறுமா ஏறுமா
அப்ப சின்ன குழந்தைடா. டேய் டேய் என்ன அப்படின்றா?
இல்லை துட்டு கேட்கலாம்.
நான் தரேன். உன்னுடைய அப்பா உயிரோடு இருக்கும்போது வந்தேன். அவர் காலமான பிறகு வரத்தே விட்டுட்டோம்.
அப்படியா?
இப்போ வந்திருக்கிறோம். எதுக்காக தெரியுமா?
எதற்காக தளபதியாரே?
வரி பணம்.
வரி பணமா?
ஆமா, மூணு வருஷம் பணம் எங்களுக்கு சேரணும்.
ஆமா.
ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம், மூணு வருஷத்துக்கு
ஒன்பது ஒன்பது
ஒன்பது.
ஏய் ஒன்பது லட்சம்.
லட்சம் இது மாரிமா முன்னாடி ஒரு காசு கொடுத்தா போதும்.
ஆ அதனால அந்த பணத்தை வாங்கி போக வந்திருக்கோம்.
அதனால அப்படியா தளபதியாரு?
அந்த பணத்தை கொடு.
சற்று நேரம் பொறுங்க, நான் பணத்தை எடுத்துட்டு வரேன்.
யாரு அவர்
டேய்,
அம்மா,
கொடுத்துருவாங்க.
மூணு வருஷத்து வரி பணம் கேட்க வந்திருக்கிறார் தளபதியாரு.
ஆமாம்மா.
அதனால ஒன்பது லட்சம் அரண்மனையில கஜானால வச்சிருக்க பாரு.
ஆ ஆ நான் எடுத்துட்டு வரேன் செல்ல பொண்ணு.
நீ போய் எடுத்துட்டு போ செல்ல பையா. போ பட்டு ஓடு ஓடு ஓடு.
நல்ல செல்ல பொண்ணு.
ஐயோ என்னடா என்ன என்னடா என்ன
ஐயோ,
என்னப்பா நண்பர்கள் கொட்டிச்சா?
டேய், ஏன்னா வாயை தரங்கிற செவடியா புள்ளி காலங்காத்தால. அம்மா,
என்னடா?
அவதான் நண்பர்கள் நடக்கிறான்.
அரண்மனை கஜானா காலியா இருக்குது.
அப்படியா?
ஆமா ஆமாம்மா, நீ வந்து நீ போய் பார்த்து போ.
என்னடா சொல்ற? நான் வச்சிருக்கிறது எனக்கு தெரியாதா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடா என்னடா இந்த மணி இந்த அவனே
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
டேய் டேய் யார் வரமே டேய் டேய்
தளபதியாரே.
என்ன ரெண்டு பேரும் உள்ள போனீங்க, கத்தின்னு வரீங்க, என்ன சமாச்சாரம்? உள்ள யாரும் அடிக்கிறாங்களா?
இல்ல தளபதியாரே, அதெல்லாம் கிடையாது தளபதியாரே.
ஏன் கத்துறீங்க? ஆ ஆ
ஒன்பது லட்சம் கஜானால வச்சுட்டு இருந்தேன், அது காண தளபதியாரு.
ஆ காணுமா
ஆமா
ஐயோ
பணம் வச்சியா?
ஆமா தளபதியாரே.
எங்க போச்சு அந்த பணம்? ஆ
தளபதியாரே, என்னுடைய நாட்டுல பஞ்சமான பஞ்சம் அது நேர்ந்து விட்டது.
ஆ
அதனால மக்களுக்கு நான் வாரி வாரி கொடுத்துட்டேன்.
அதனால பணம் காலியாகி போச்சு. எங்களுக்கு பணம் வேணுமே.
ஆமா தளபதி.
ஆமா.
தளபதியாரே, பணம் தானே வேணும்.
ஆ
ஒரு வருஷம் சேர்த்து நாலு வருஷம் பணம் வாங்கிக்கிங்களேன்.
தேவையில்லை, எங்களுக்கு தேவை வேண்டியது மூணு வருஷம் பணம்.
ஏன்
இந்த பணத்தை கொடுத்தா போதும். இந்த பணம் போயிட்டா என் நாட்டில் திருமணமே நடக்கணும். அதனால பணத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
அப்படியா தளபதியாரே? சற்று பொறுங்க வரேன்.
சரி.
ஏண்டா பிடிவாதமா கேட்கிறாரு தளபதியாரு.
அம்மா. ஆமா
அப்படி இருக்கும் பொழுது எங்க அப்பா ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தாரு பத்தியா, சாகும்போது எனக்கு போட்டு போட்டாரு
ஏய்,
ஆ
அந்த முத்தாரம். அந்த முத்தாரத்தை வச்சா
அந்த முத்தாரத்தை வச்சு கொடுத்துலாம் போய் சொல்லிட்டா போ.
தளபதியாரு,
ஆ
எங்க அப்பா சாகும்போது எனக்காக ஆசைப்பட்டு ஒரு முத்தாரம் வாங்கி கொடுத்தாரு தெரியுமா தளபதியாரு?
ஆ ஆ ஆ
அந்த முத்தாரத்தை வச்சாவது உங்க பணத்தை நான் கட்டிடுறேன் தளபதியாரு.
ஆ சரி, ஏற்பாடு பண்ணு.
சரியா?
ஆ சரி.
ஏண்டா அந்த முத்தாரத்தை வச்சு கண்டிப்பா பணத்தை கட்டிடணும். சரியா?
நான் கட்டித்தான்.
ஆ போலாம் போலாம். வை விடு, வை விடணும்.
ஆ சரி.
அம்மா, நம்ம முத்தாறு கைட்டு தான் அதை வச்சு நான் பணத்தை மாதிரி அவங்க பணத்தை கட்டிடலாம்.
ஏண்டா சரியா? டேய் அந்த முத்தார் ஐயோ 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 முத்தாரம் காணுமேடா, காணுமே தளபதியாரே.
ஆமாம்மா.
ஆ
என் முத்தார கைத்துல முத்தார கூட காண தளபதியாரே.
முத்தாரா
ஐயோ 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 புறம்போக சொல்லுங்க காலைல மட்டும் ஒரே அடி சலாக்கு அடிச்சானே. அட பாவிங்கோ.
ஓ
ஓ தூக்காத நிலைமே தெரிஞ்சு போச்சு.
பாவாடை தூக்காத்த, பாவாடை தூக்காத்த சொல்றாரு.
நாய மரத்துல
முத்தாருங்கன்னு ஒரு அவசரமா.
ஆவுத்துல சில்லுன்னு சலாக்கு ஒரே சலாக்கு சில்லுன்னு.
ஆமா ஆமா
ஆமா தளபதியாரே,
என்ன ஆச்சு?
முத்தாரம் எங்க விழுந்ததுன்னே தெரியல தளபதியாரு.
முத்தாரம் போட நீங்க போட அங்க போய் தேடி பார்த்தா கிடைக்கும்.
மலவன போனேன். அப்படியா? சரி கண்டிப்பா போகலாம்.
அப்புறம் விடு.
புரியுதா? சிந்தாமணி நீ தேடுறா?
தளபதியாரே, என்னால முடிஞ்ச அளவு நான் குனிஞ்சு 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 தேடுறேன்.
ஆ ஆ நீ தான்
அந்த முத்தாரம் எங்க இருக்கு தெரியலையே.
இல்ல
நான் தான் நேற்று இல்லை அப்படின்றா அந்த முத்தாரம் எங்க போயிருக்கோம்?
ஆமா, அரை மணி நேரத்துக்கு முன்னதாக வந்தீங்க. ஆண்டிங்க பாண்டிங்க அரண்மனைக்கு போனீங்க. வீடு யாருக்காக வந்தீங்க?
சிந்தாமணி இது யாருமா இது?
தளபதியாரே, இது யார் தெரியுமா? என்னுடைய அரண்மனை ஓவியன். நல்லவர், பல்லவர், வல்லவர், நல்லவர், படித்தவர். அது மட்டும் கிடையாது, ரொம்ப ஒழுக்கமானவர் இவர்.
அப்படிங்கிற
பேர் வந்து பாண்டியன்.
ஓவியா இளவரசர் சொல்றதுலாம் உன்னுடைய பெயர் பாண்டினா?
ஆமாங்க, அத்தனை உண்மைதாங்க. பாண்டி அரசாங்க ஓவியம், ஓவியம் வரையக்கூடிய என்னோட பெயர் பாண்டியன்.
வேற வேற என்ன இருக்குது உனக்கு?
வேற பேர்ல கிடையாதுங்க.
ஆமா, இதே நாட்டில் இருக்கிறீங்க.
இதே நான் தாங்க இருக்கேன்.
என்னடா இது? சமீபத்துல வேற நாட்டுக்கு எங்க போயிருந்தியா?
வேற நாட்டுக்கெல்லாம் போனதே கிடையாது. பக்கத்து கிராமத்தோட போயிருக்கேன்.
ஆமா.
ஏய் சிந்தாமணி,
ஐயா, என்ன யாரு கேட்டீங்களே, நீங்க யாருக்கு இதுவரை பார்த்ததே கிடையாது.
என்ன நீ பார்த்தது இல்லையா? என்ன நல்லா பாரு, இது வரைக்கும் பார்த்தது இல்ல.
பார்த்ததே கிடையாது. பாக்குறேங்க, இதுவரை பார்த்ததே கிடையாது.
ஆச்சரியமா இருக்க. விஜயபுரி நாட்டு தளபதி எரிமலை.
தளபதியாரா ஐயா
நல்லா இரு. சிந்தாமணி, நீ வந்து விளையாடிட்டு போன நேரம் எவ்வளவு நேரம் இருக்கும்?
தளபதியாரே, அரை மணி நேரம் இருக்கு தளபதியாரே.
அரை மணி நேரத்து மணி இந்த மலவரத்தில் இருந்த நீ இவன் மீது எனக்கு சந்தேகம்.
இருந்துங்க.
தளபதியாரே, என்ன சொல்றீங்க? நல்லவர், வல்லவர், படித்தவர், பண்பு, ஒழுக்கமானவர் சொல்றேன். அவரை பார்த்து சந்தேகம் சொல்றீங்களே, அவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளுங்க.
பத்து விடு, பத்து விடு,
கூடு பணத்தை, கூடு கூடு பணத்தை, கூடு கூடு பணத்தை, பணத்தை கொடு, பணத்தை கொடு, கூடு பணத்தை,
விடு, பத்து விடு.
யார பார்த்து கேட்கிற மன்னிப்பு?
பணத்தை கொடு. ஒரு ஒரு கடன்காரர் வந்து நின்னுங்கிறாங்க, அவங்க கையில மன்னிப்பு.
மீசி பார்த்து ஒண்ணு அழுதேங்க நாடு, அவரை பார்த்தா கேள்வி கேட்கிற.
ஆ?
அப்ப பணத்தை கொடு, பணத்தை கொடு,
கூடு கூடு பணத்தை,
டேய், நீங்க என்ன கேட்டீங்க? ஏய், எங்க ஊர் ரெண்டு கையில ஏத்தணும்.
பணத்தை கொடு, பணத்தை கொடு, பணத்தை கொடு, பணத்தை கொடு,
நீ ஜாக்கி போட்டு ஏத்துறியா? நான் பணம் தர இரு இருப்பேன்.
கூடு பணத்தை, கூடு பணத்தை.
ஐயோ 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 தளபதியாரே, ஏன்
சிந்தாமணி, அவங்க அடிக்கிற எனக்கு கோவப்படாத. முத்தாரத்தானை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தா தான் நீ பணம் கொடுக்க முடியும்.
உண்மைதானே?
நீ தேடின, நீ தேடின,
கிடைக்கல,
கிடைக்கல.
நீ தேடின, நானும் தேடி அந்த முத்தாரம் கிடைக்கல.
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 இந்த மலரத்துக்கு வரக்கூடியது நீ.
ஆமா,
அடுத்து
நானு.
காவலன்
உங்க ரெண்டு பேரும் ரெண்டுமே கிடைக்கல.
ஆமா
கிடைக்கல.
அடுத்து இந்த இடத்துக்கு வரக்கூடியவன் ஓவியன் பாண்டியன்.
ஓவியம்
அவன்கிட்ட கிடைச்சிருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டேன்.
அப்படியா?
அதை கண்டுபிடிச்சு நான் கொடுத்தா தானே உனக்கு நீ பணம் கொடுக்க முடியும்.
ஆமா.
உண்மைதானே?
அப்புறம் சந்தேகப்பட்டு தப்பா?
தப்பா தப்பா தப்பா?
தப்பு இல்லை தளபதியாரே, தவறு கிடையாது.
மன்னிப்பு கேளு, அவர்கள் மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
என்ன மன்னிச்சிருங்க தளபதியாரே.
ஆ சோதனை பண்றவன
சோதனை சோதனை செய்யுங்க.
போ போ, ஓகே ஓகே போ. ஆ நீ போ.
போடா.
ஆ அனுப்பு.
ஐயா சரி தீர்த்து விட்டீங்களா?
நான் அப்பயே சொன்னேன் தளபதியார் நல்லவன் சொல்லிட்டு.
போயிட்டு வரேங்க.
டேய், என்னடா ஈத்துக்கு ஈத்து ஒரே
டேய் டேய் சிந்தாமணி, நீ நல்லவன் சொன்னது உண்மைதான்.
தளபதியாரே, ஆமா, இருந்தாலும்
ஆனா இருந்தாலும் என்ன இது?
ஐயா என்னுடைய பையன் இது எழுதுங்க.
யாரு? எதுக்கு?
நான் வரிய ஓவில அத்தனை தான் வச்சிருக்கேன்.
ஆமா, இந்த பையன் எப்பொழுது பார்த்தாலும் கையில் வச்சிருப்பியா?
எப்பொழுதுமே என்னுடைய கையில் தான் இருக்கும்.
இந்த பையில எனக்கு சந்தேகம்.
பையன் சந்தேகமா?
சோதனை உண்டா?
பார்த்து
ஏய் வைடா
சோதனை பண்ணி
சோதனை செய்யுங்க.
வைடா வைடா.
அட பாவி, அட நாசக்காரா, அட மோசக்காரா, அட நயவஞ்சிக்கா, கூட இருந்தே இப்ப ஏற்பட்ட வேலை செய்ய நீ ஏன் நல்லா இருப்பியா?
இளவரசி தெரியாதுங்க, தெரியாதுங்க.
நாசமா போடுட பாவி. தளபதியாரே, இங்க பாருங்க தளபதியாரே, இவன் நல்லவன் தான் நான் நினைச்சேன். ஆனா என் முத்தாரத்தையே அவன் திருடி வச்சுக்கிறான் பாத்தியா? இனிமேல் அவன் நாட்டே இருக்கிற தளபதியாரே, இவன் என்ன தம்மா செய்றீங்க?
என்ன பண்ணவன? சரியான தண்டனை. நான் பார்த்துட்டு பணத்தை ஏற்பாடு,
சரியான தண்டனை, சிறை தண்டனை நீங்க கொடுங்க. நான் பார்த்தேன். டேய், உன்னை நான் பாக்குறேன், பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன். சரியா தளபதியாரே? நான் போயிட்டு வரேன். இந்த முத்தாரத்தை வச்சு பணத்தை வந்து கட்டிடுறேன்.
பணம் ஏற்பாடு.
சரியா? போயிட்டு வரேன்.